வணக்கம், welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் பருப்பு கறி செய்து காட்ட போகிறோம். அதாவது யாழ்ப்பாணத்து பருப்பு கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சமையல் இப்போ முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். சரி வாங்க, இப்போ என்னென்ன பொருள் இதுக்கு தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு பருப்படுத்தி வச்சிருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு பாதி தேங்காயில் முதலாவது பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் திக்கான பாலாக இருக்கும், ஒரு கப். அதே மாதிரி அதை கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டாவது தரமாக அடிச்செடுத்த பால் வந்து அது ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் 2 கப் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். இதில் 10 பச்சை மிளகாய் எடுத்து பாதி பாதியாக கறி போட்டு வச்சுருக்கிறேன். 10 பச்சை மிளகாய். இதில் வந்து பூண்டு ஒரு பூண்டு எடுத்து அதை வந்து உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சள் ஒரு டீஸ்பூன், உப்பு 1.5 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், சின்ன சீரகம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்குரிய பொருட்கள். இதை விட நீங்கள் மேலதிகமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சமையல் எண்ணெய்க்கு பதிலாக நாங்கள் வந்து நெய் தான் பாவிக்க போகிறோம். பருப்பு கறிக்கு நெய்யும் பெருங்காயமும் இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து பெருங்காயம் பாவிக்கிறதில்லை. ஊரில் இருக்கும்போது பாவிக்கிற நாங்கள் இங்கே வந்த பிறகு நாங்கள் பெருங்காயம் பாவிக்கிறதில்லை. நெய் மட்டும் இன்றைக்கு நாங்கள் பாவிக்க போகிறோம். சரி வாங்க, இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து நாங்கள் பருப்பை கழுவி அவிய வைப்போம் ஃபஸ்ட்டு. ரைட், இப்போ நான் வந்து பருப்பை கழுவிட்டேன். ஒரு 3 தண்ணியில் நல்லா கழுவி போட்டு இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் வெறும் பருப்பாகவும் நீங்கள் அவிச்சு போட்டு அது செய்ய முடியும். அல்லது கொஞ்சம் பச்சை மிளகாய் போடுறதுனாலும் போடலாம். நான் இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாய்க்கு சும்மா போடுறேன். அதே மாதிரி பூண்டும் ஒரு 2 அளவுக்கு போடுவோம். இதுக்கு வந்து உப்பு போடக்கூடாது. பருப்பு அவிக்கும் போது உப்பு போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் சில நேரம் அந்த பருப்புகள் அவியாமல் போயிடும். சரிதானே? இப்போ வந்து நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடுவோம். மூடி போட்டு ஒன்றும் அவிக்க தேவையில்லை, திறந்தே இதை அவிக்க முடியும். 5 நிமிஷத்தில் இந்த பருப்பு வந்து அவிஞ்சிடும். இப்போ வந்து பருப்பு அவிஞ்சிட்டுது. இப்போ மேலால் இருக்கிறதுல ஒரு கிண்டி விடுவோம் கீழே.
சரி, இப்போ வந்து நாங்கள் பருப்பை இறக்கி வச்சிடலாம். என்கிட்ட நாங்கள் தாளித்து பாலெல்லாம் போடணும். அதுக்காக இது வந்து ரொம்ப நேரம் வெந்துட்டால் பருப்பு கரைஞ்சி போயிடும். இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுவோம். சரி, நாங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்வோம். சரி, இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துக்கொள்வோம். சரி, கடுகு வடிக்குது. கடுகு வடிக்கிற நேரம் இதில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். இந்த பூண்டு சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் அதையும் இதிலேயே சேர்த்துக்கிடலாம். முதல் இந்த வெங்காயம் வதங்கும் வரைக்கும் ஒரு கிண்டி விடுவோம், வதக்கி விடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்வோம். வெங்காயம் ஈஸியாக வதங்கிடும். சரி, இந்த வெங்காயமெல்லாம் இப்போ அரைவாசி பதத்துக்கு வதங்கிட்டுது. இந்த நேரம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளலாம். சீரகமும் இதில் சேர்த்துக்கொள்ளலாம். சீரகம், பூண்டு, மிளகு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு உரலில் இடிச்சிட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ள முடியும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி இதை இறக்கி சைடில் வச்சுடுவோம். இப்போ நாங்கள் வந்து பொரித்து வச்சுருக்கிற, அதாவது தாளித்து வச்சுருக்கிற இந்த வெங்காயங்கள் அந்த இதுகள் எல்லாத்தையும் இந்த பருப்பில் சேர்த்துடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம் அதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நாங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். உப்பு நாங்கள் முதல் போட்ட உப்பு வெங்காயம் அதில் வதங்குறக்காக மட்டும் போட்டோம். பருப்பு அவிக்கிற நேரம் உப்பு போட இல்லை. இப்போ வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். எல்லா உப்பும் சேர்த்தாச்சு. சரி, இப்போ தேங்காய் பாலை சேர்த்துடுவோம். இப்போ இதில் முதலாவது பால் ரெண்டாவது பால்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் அந்த ரெண்டாவது பால் பாவிக்காமல் முதலாவது பாலையே நாங்கள் பாவிக்க போகிறோம். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் திக்கான கறியாக கிடைக்கும். அதுக்காக நாங்கள் இன்னொரு கறி செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் அந்த தண்ணி பாலை பயன்படுத்திக்கொள்ளலாம்.
சரி, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இனி இது வந்து ரொம்ப கொதிக்க தேவையில்லை, ஒருக்கா கொதிச்சாலே இது போதுமானது. இப்போ பால் இப்போ தான் முதலாவது தடவை கொதிக்குது. இந்த நேரம் நாங்கள் வந்து இந்த மிளகாத்தூளை வந்து இதில் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்ல வாசம் கொண்டு வருது. இந்த மிளகுத்தூள் போட்ட உடனே அப்படியே சாப்பிடணும் போலேயே மணக்குது. இப்போ இதில் சிறப்பு என்னென்னு சொன்னால், இப்போ சாதாரணமாக சோறு இப்படி வேறு எதுவும் தேவைகளுக்காக நாங்கள் இந்த கறி செய்யும்போது கொஞ்சம் திக்காகவே இது மாதிரி செய்வோம். இதுவே நாங்கள் ஊரில் பானுக்கு செய்கிறேன்டா, அதாவது பிரெட்டுக்காக நாங்கள் பருப்பு கறி செய்கிறோன்னு சொன்னால், நாங்கள் இந்த முதலாவது பால் ரெண்டாவது பால் எல்லாம் விட்டு கொஞ்சம் தின்னாவே செய்வோம். அதாவது கொஞ்சம் நிறையவே செய்வோம். இவ்வளோ பருப்பு போட்டிருந்தாலும் நிறையவே நாங்கள் இந்த கறியை செய்வோம். அப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அது இவ்வளோ பால் எல்லாம் விட்டு இவ்வளோ திக்காக இருக்காது, கொஞ்சம் தின்னாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பானை பிச்சு பிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பிளேண்டி அடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பினா செம்மையாக இருக்கும். சரி, இப்போ பழைய கதை ஒன்றும் தேவையில்லை. இப்போ எங்களுக்கு வீடியோ நாங்கள் முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ சரி, இதுக்கு மேலே நான் கொதிக்க விட்டால் பால் இந்த தன்மை வந்து கெட்டு போயிடும். ஆகையால் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுவோம். இதை வேற ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பருப்பு கறி இதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்த யாழ்ப்பாணத்து பருப்பு கறி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி வருதுன்னு எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.